ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? Because நம்ம புக்ஸு வந்து அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆச்சு. Because of நிறைய ரீசன்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ வந்து நாம் பார்க்கலாம் என்ன அப்படின்னா, பணம் சார் உளவியலினுடைய அவநம்பிக்கையின் மீதான ஈர்ப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்பிக்கை என்பது ஏதோ சந்தைப்படுத்த பயன்படுத்தப்படும் சொல் போல தொனிக்கிறது. அவநம்பிக்கை என்பது யாரோ உங்களுக்கு உதவுவது போன்று தொனிக்கிறது. உலகம் சீரழிந்து நரகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது என்று கேட்பதையே மக்கள் விளைகிறார்கள். இதற்கான காரணத்தை என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை. பெரும்பாலான மக்கள் பெரும்பாலான நேரங்களில் அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாடு அடைவதையே காண்பதால் நம்பிக்கை என்பதே அவர்களுடைய சார்பாக இருக்கிறது. இருந்தாலும் அவநம்பிக்கை அவர்களது இதயத்தில் ஒரு சிறப்பிடத்தை பெற்றுத்தான் இருக்கிறது. அவநம்பிக்கை என்பது நம்பிக்கை போன்று அவ்வளவு பொதுவானது அல்ல. ஆனால் அதுவும் சரியான முறையாகத்தான் அவர்களுக்கு தெரிகிறது. அவநம்பிக்கை அறிவார்த்தமாக ஒருவரை கவர்வதாகவும் அது அதிக கவனம் ஈர்ப்பதாகவும் உள்ளது. அந்த காரணத்தினாலேயே அது மிகவும் மறக்கக்கூடியதாகவும் உள்ளது. இது குறித்து நாம் மேலும் விவாதிப்பதற்கு முன்னர் நம்பிக்கை என்றால் என்னவென்று நிறுவுவோம். உண்மையான நம்பிக்கையாளர்கள் வரும் ஒவ்வொன்றும் சிறந்ததாகவே இருக்கும் என்று கணிப்பதில்லை. நம்பிக்கை என்பது இடையில் நம் பாதையில் இடர்கள் பல வந்தாலும் காலம் மாறும்போது நம் வழியில் நாம் நினைத்தபடி நடக்கும் என்ற எண்ணத்தை கொண்டிருப்பதே ஆகும். காலையில் எழும்போதே வரக்கூடும் இடர்களை எண்ணிக்கொண்டிருக்காமல் செய்யும் செய்கைகளை சற்றளவேனும் சிறந்தபடியாகவும் பயனுள்ளதாகவும் செய்ய நினைத்தபடி எழும் அந்த எளிய எண்ணமே நம்பிக்கையின் அடித்தளமாகும். இந்த மாதிரியான நம்பிக்கை நம்ம லைஃப்ல இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because நம்ம லைஃப்ல என்னதான் இப்போ நான் என்னதான் வந்து மோட்டிவேஷன் மாதிரி பேசினாலும், இல்லை நம்ம ப லைஃப்ல பார்க்கக்கூடியவர்களே, இல்லை நீங்களாகட்டும், நான் எல்லாருமே நம்ம லைஃப்ல வந்து ரொம்ப நம்பிக்கையாக பேசுவோம். அது மற்றவங்களுக்கு வரும்போது, நம்மளுக்கு வரும்போது உடனே டவுன் ஆயிடுவோம். அது என்ன அப்படின்றது வந்து தெரியல இல்லையா? மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த தைரியம் நம்ம மனசுலையும் இருக்கணும். ஓகே, எல்லாமே பார்த்துக்கலாம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற அந்த ஹோப், அந்த நம்பிக்கை அப்படின்றது எப்பவுமே இருக்கணும். அது போக நம்ம எல்லாரோடைய லைஃப்லையும் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்றதையும் நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. அது போல் நிறைய நாடுகளில் வந்து கேள்விப்படுறோம் இல்லையா, போர்கள் அதெல்லாம் கேள்விப்படும் போது காசா, அந்த ஈரான், ஈராக் அதெல்லாமே கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ அந்த மக்களுக்காக நாம் வந்து தினம் தினமும் அட்லீஸ்ட் தினம் தினம் முடியலைனாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், மக்கள் எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். அந்த போரெல்லாம் நின்று மக்கள் எல்லாம் அமைதி அடையணும், அவங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கடவுளை ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது நாம் நம்பிக்கையின் கூடவே பிறந்த அவநம்பிக்கை குறித்து ஆராய்வோம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டு அப்ப என்ன நடந்தது அப்படின்றாங்க. நவீன உலகத்தின் மிகவும் துயரமான பொருளாதார வீழ்ச்சியை கண்ட ஆண்டு முடியும் தருவாய் அது. உலகின் எல்லா நாடுகளின் பங்கு சந்தைகளும் சரிந்து மாபெரும் வீழ்ச்சியை சந்தித்தன. உலகளாவிய பொருளாதார செயலமைப்பு ஒவ்வொரு நாளும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருந்தது. வேலைவாய்ப்பின்மை மிகவும் அதிகமாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி அப்படின்றது எல்லாருமே சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த சூழலில் அதைவிட தயாராக இருக்க சாத்தியமில்லாத நிலை நிலவியது. தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாம் எதிர்கொள்ள வேண்டியதை முழுதுமாக இன்னும் பார்க்கவே இல்லை என்று ஒரு கட்டுரையை புதுப்பித்தது. அவநம்பிக்கை என்பது நம்பிக்கையை விட அறிவார்த்தமானதாகும், நம்பத்தகுந்ததாகவும் தோன்றும். நீங்கள் யாரிடமாவது போய் எல்லாம் நன்றாக நடக்கும் என்று கூறி பாருங்களேன், அவர் உங்களை முறைத்துவிட்டு உங்களிடமிருந்து நழுவ பார்ப்பார். யாரிடமாவது நீங்கள் ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பாருங்கள், அவர் உங்களை நீங்கள் சொல்வதை உற்று பார்ப்பார். எவரேனும் ஒருவர் என்னிடம் வந்து ஒரு குறிப்பிட்ட பங்கின் மதிப்பு அடுத்த வருடத்தில் பத்து மடங்குகளுக்கும் மேலாக ஏற்றமடையும் என்று என்னிடம் கூறினால் நான் அவரை முட்டாள் என்று ஒதுக்கி தள்ளி விடுவேன். எவரேனும் ஒருவர் எதையெதையோ பேசிக்கொண்டு நான் வாங்கி வைத்திருக்கும் பங்கின் மதிப்பு பொருளாதார குற்றத்தால் வீழ்ச்சியடைய போகிறது என்று கூறினால் நேரம் ஒதுக்கி கொண்டு அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உற்று கேட்பேன். நாம் மிக பெரும் பொருளாதார மந்தநிலையை எதிர்கொள்ளப் போகிறோம் என்று சொல்லி பாருங்களேன், உங்களை பேட்டிக்கான செய்தித்தாள்கள் அழைப்பு விடுக்கும். அதையே நாம் எப்போதும் போல சராசரி வருவாயைத்தான் அடையப் போகிறோம் என்று கூறி பாருங்கள், எவரும் அது குறித்து கவலைப்பட மாட்டார்கள். அடுத்த மாபெரும் வீழ்ச்சியை பார்க்கப் போகிறோம் என்று கூறுங்களேன், நீங்கள் தொலைக்காட்சிகளில் வருவீர்கள். ஆனால் எதிர்காலம் நல்ல விதமாகத்தான் இருக்கும், சந்தை இன்னும் வளர வாய்ப்பு இருக்கிறது அல்லது அந்த நிறுவனம் பெருத்த வளர்ச்சியை அடைய நிறைய சாத்தியங்கள் உள்ளன என்றெல்லாம் நீங்கள் கூறினால் ஆய்வாளர்களும் பார்வையாளர்களும் பொதுவாக உங்களை ஒரு விற்பனையாளர் என்றோ அல்லது இடர்களையே பார்க்காத கோமாளி என்றோ எள்ளி நகையாடுவர். முதலீடு குறித்த ஆய்வறிக்கைகளை வெளியிடுவோர் இந்த உண்மையை நெடுங்காலமாக அறிந்தாலும் இக்காலத்தில் பேரழிவுகளை குறித்து ஆருடம் சொல்லும் தீர்க்கதரிசிகள் நிறைந்ததாகவே உள்ளது. ஆனால் உண்மை என்பதோ எதிர்மறையானது. சென்ற நூற்றாண்டில் மட்டும் லாபம் உள்பட பங்கு சந்தையின் மதிப்பு பதினேழாயிரம் மடங்குகள் அதிகரித்துள்ளது என்பதே அந்த உண்மை. பொருளாதாரத்தை விட இது உண்மையானதாகும். Matt Ridley the rational optimist என்னும் தன்னுடைய நூலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். அவநம்பிக்கையின் பேரிகை மெல்ல மெல்ல வெற்றி சூடும் எண்ணத்தைப் போல் தேய்ந்து போய்விடுகிறது. உலகம் முன்னேறி கொண்டு வருகிறது என்று நீங்கள் கூறினால் உங்களை உலகம் அனுபவமற்றவர் என்றோ சூழலை கணிக்க தெரியாதவர் என்றோ பெயரிட்டு ஒதுக்கித் தள்ளும். உலகம் கண்டிப்பாக முன்னேறும் என்று நீங்கள் கூறினால் நீங்கள் பரிகாசத்துக்குரிய வகையில் முட்டாளாக பார்க்கப்படுவீர்கள். அதையே வேறு விதமாக உலகம் மிகப்பெரிய பேரிடரை சந்திக்க இருக்கிறது என்று நீங்கள் கூறினால் நீங்கள் மேக் ஆர்த்தர் விருதையோ அல்லது ஏன் நோபல் விருதையோ கூட எதிர்பார்க்கலாம். என்னுடைய சொந்த இளமை பருவத்தில் அவநம்பிக்கை குறித்து வித்தியாசமான காரணங்கள் மட்டுமே மாறின. இருந்தாலும் அவநம்பிக்கை மட்டும் விடாமல் இருந்து வருகிறது.
நம்மளுடைய லைஃப்பில் கூட அவநம்பிக்கை அப்படின்றது தான் நிறையா இருக்கு இல்லையா? Because நம்மளுடைய லைஃப்பில் நாம் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால நமக்கு வந்து எப்பவுமே அவநம்பிக்கை, போடா இது என்னடா வாழ்க்கை, இது என்னடா ஒரு ஹோப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் it's okay, அதையெல்லாம் மீறி நம்ம நம்பிக்கையாக ஒரு விஷயத்த நினச்சி ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். நீங்களும் அதை உறுதியாக நம்பி அதே போல் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதையே வந்து ஃபாலோ பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் வினவும் ஒவ்வொரு மக்கள் குழுவினரும் உலகம் பயமுறுத்தக்கூடியதாக, மேன்மேலும் வன்மையுடையதாக, நம்பிக்கையற்றதாக மாறி வருவதாக நினைக்கின்றனர். சுருக்கமாக சொல்லப்போனால் உண்மை நிலையை விட நாடகத்தனமாக அது கருதப்படுகிறது. ஃபேக்ட்ஃபுல்னஸ் என்னும் தன் நூலில் ஹான்ஸ் ரோஸ்லிங் இவ்வாறு குறிப்பிடுகிறார். பொருளாதார முன்னேற்றம், மருத்துவவியல் கண்டுபிடிப்புகள், பங்கு சந்தையின் வளர்ச்சி, சமூகத்தில் நிலவும் சமத்துவம் போன்று பல்வேறு விதமான துறைகளில் மனிதன் தன் வாழ்நாளுக்குள் எந்த அளவுக்கான உயர்வை காண இயலும் என்று நீங்கள் உணர்ந்தால் அவநம்பிக்கையை விட நம்பிக்கை எவ்வாறு அதற்கு துணை புரிகிறது என்பதையும் உணர்வீர்கள். இருந்தும் நாம் நம்பிக்கை அற்றவர்களாகத்தானே இருக்கின்றோம். அவநம்பிக்கை குறித்து அறிவு மயக்கம் என்பது காலங்காலமாக இருந்து வருவதுதான். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் ஜான் ஸ்டூவர்ட் மில் எழுதுகின்றார். என்ன சொல்றாருன்னு கூர்ந்து தயவு செய்து கவனிங்க. மற்றவர் கையிழந்த நிலையில் இருக்கும்போது நம்பிக்கையுடன் இருக்கும் ஒருவரை விட மற்றவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும்போது கையிழந்த நிலையில் இருக்கும் ஒருவர்தான் பெரும்பான்மையான மக்களால் ஞானியாக போற்றப்படுகின்றனர் என்பதை நான் உணர்கின்றேன். கேள்வி எது என்பதுதான். நாம் பணம் குறித்து எப்படி சிந்திக்க வேண்டும் என்னும் போக்கில் அது எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான். யாரும் முட்டாள்கள் இல்லை என்னும் அனுமானத்தை மீண்டும் நினைவு கூர்வோம். பணம் குறித்து யோசிக்கும் போது ஏன் அவநம்பிக்கை தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது என்பதற்கான சரியான காரணங்கள் உள்ளன. நாம் ஒரு குறிப்பிட்ட பாதையில் மிகவும் தீவிரமாக ஈடுபடக்கூடாது என்பதை நமக்கு தெரிவிக்கும் பொருட்டு அவநம்பிக்கை நமக்கு உதவுகிறது. இந்த போக்கின் ஒரு பகுதி அனிச்சையானதும் தவிர்க்க இயலாததும் ஆகும். கெஹ்னமேன் இது குறித்து நஷ்டத்தை தவிர்க்க இந்த சமச்சீரற்ற வெறுப்பு காலத்தின் போக்கில் நமக்கு காப்பாக அமைகிறது என்கிறார். மேலும் அவர், ஒருவரோடு ஒருவரை நேருக்கு நேர் ஒப்பிட்டாலோ அல்லது கணித்தாலோ லாபங்களை விட நஷ்டங்களே அதிகமாக தெரிகின்றன. இத்தகைய எதிர்மறையான மற்றும் நேர்மறையான எதிர்பார்ப்புகளும் அனுபவங்களுக்கும் இடையேயான சமச்சீர் அற்ற தன்மை பரிணாம வரலாற்றை கொண்டதாகவே இருக்கின்றது. வாய்ப்புகளை விட இடர்களை ஊக்குவிக்கும் உயிரினங்களே மிகவும் வேகமாக செயல்படுகின்றன. அத்தகையவையே வாழ்க்கையில் தாக்குப்பிடிப்பதிலும் தங்கள் இனத்தை பெருக்குவதிலும் வெற்றியடைகின்றன. ஆயினும் சில வேறு காரணிகள் பொருளாதார அவநம்பிக்கையை நம்பிக்கையை விட அதிக அளவில் எளிதானதாகவும் பொதுவானதாகவும் தூண்டுவதாக அமைகின்றது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றாங்க, இதுல வந்து ஒவ்வொரு விஷயமா நம்மளுக்கு தெளிவுபடுத்துறாங்க. முதலாவது, ரெண்டாவது அப்படி, அப்புறம் தேர்டு, ஃபோர்த் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா நமக்கு வந்து நினைவு கூர்ந்து அந்த விஷயங்களை தெளிவுபடுத்துறாங்க. ஓகேவா?
ஃபர்ஸ்ட், முதலாவதாக பணம் என்பது எங்கும் இருக்கும் பொருளாக இருக்கிறது. அதன் காரணமாகவே ஏதாகிலும் எதிர்மறையாக நடைபெறும் போது அனைவரையும் தாக்கக்கூடியதாகவும் அனைவரையும் கவரக்கூடியதாகவும் அது அமைகின்றது. நிலைமை அப்படி என்பது உண்மையில்லை. புளோரிடாவை தாக்கும் சூறாவளி காற்று தொண்ணூத்தி இரண்டு சதவீத அமெரிக்கர்களை நேரடியாக பாதிப்பதில்லை. ஆனால் பொருளாதாரத்தின் மந்தநிலை ஒவ்வொருவரையும் தாக்குகிறது. அது உங்களையும் தாக்குகிறது. அதனால்தான் அது எல்லோருடைய கவனத்தையும் பெறுகின்றது. இது பங்கு சந்தை குறித்து பிரத்யேகமான ஒன்றாக இருக்கலாம். அமெரிக்கர்களில் பாதிக்கும் மேலானவர்கள் பங்குகளை வைத்திருக்கிறார்கள். பங்கு சந்தை குறித்து ஏற்றத்தாழ்வுகளை ஊடகம் பெரிதாக காட்டுவதால் டவ் ஜான்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் இன் கணிப்பின்படி பங்குகளை வைத்திருக்காத மற்றவர்களும் பங்கு சந்தையின் போக்கை குறித்து அதை ஒரு பொருளாதார அளவுகோலாக கொண்டு கூர்ந்து கவனிக்கிறார்கள். பொருளாதார நிபுணர் ஜோசப் ஸ்கெபெட்டர் பின்னர் குறிப்பிடுகையில், தாங்கள் நின்று கொண்டிருக்கும் பூமி வெடித்து தங்களை உள்ளுக்குள் இழுத்து கொண்டு விடுமோ என்பதை போன்ற அச்சத்தை உணர்ந்தனர் என்கிறார். உங்களுக்கு அது பிடிக்கிறதோ இல்லையோ, உங்கள் வாழ்க்கையை தாக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் உள்ளன: பணம் மற்றும் உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் பொதுவாக தனிப்பட்டவரை பொறுத்தது. பணம் குறித்த சர்ச்சைகள் பொதுவானவை. ஒருவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றவர்களை தாக்கும் என்ற நிலையில் இருக்கும் சூழலில் செந்த விஷயங்களைப் போலவே பொருளாதார இடர்களும் கவனத்துக்கு வருகின்றன என்பது புரிந்து கொள்ளக்கூடியதே ஆகும். அடுத்து இரண்டாவதாக, அவநம்பிக்கையுடையவர் எதிர்காலத்தில் எப்படி சந்தை மாற்றத்திற்குள்ளாகும் என்பதை குறித்து கணிக்காமலேயே இன்றைய தரவுகளை கொண்டு அனுமானிப்பதுதான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுற்றுப்புற சூழ்வியலாளர் லெஸ்டர் பிரவுன் குறிப்பிடுகின்றார், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சீனாவுக்கு நாளொன்றுக்கு தொண்ணூத்தி எட்டு மில்லியன் பேரல்கள் கச்சா எண்ணெய் தேவை இருக்கும். இந்த உலகம் தற்பொழுது சராசரியாக எண்பத்தி ஐந்து பில்லியன் பேரல்கள் கச்சா எண்ணெயை எடுக்கிறது. அதற்கு மேலும் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவே. அதுதான் கச்சா எண்ணெய் இருப்பின் நிலை. அவர் சொல்வது சரிதான். அந்த கட்டத்தில் உலகுக்கு தேவையான கச்சா எண்ணெய் இல்லாமலும் போகலாம். ஆனால் பங்கு சந்தை அப்படி செயல்படுகின்ற ஒன்று இல்லை. பொருளாதாரத்தின் திடமான விதி ஒன்று உள்ளது. அதீதமான நல்ல சூழலோ அல்லது அதீதமான கெட்ட சூழலோ அதே நிலையில் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அரிதே. ஏனென்றால் நாம் கணிக்க இயலாத அளவிற்கு உலகின் தேவையும் உற்பத்தியும் ஒன்றை ஒன்று அனுசரித்தே போகும். இந்த உலகத்தினுடைய தேவை அப்படின்றது அதுல நம்மளும் தான் ஒருத்தங்களா இருக்கோம் இல்லையா? ஸோ நம்மளுடைய லைஃப்ல இது எல்லாமே தான் இருக்கும் அப்படின்றத இந்த பங்கு சந்தையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே பொதுதான் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய பணம், நம்மளுடைய தேவை, எதிர்கால விஷயங்கள் என்ன அப்படின்றத வந்து இந்த விஷயத்தை பேஸ் பண்ணினாலும் சரி, இல்லை நமக்குன்னு ஒரு கோல் இருக்கணும், ஒரு செட் ஆஃப் கோல்ஸ் வந்து இருக்கணும். ஃப்யூச்சரில் என்ன, அதுக்காக வெறும் ஃப்யூச்சரை மட்டுமே நான் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பேன், அப்புறம் பாஸ்ட்டை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பேன், ப்ரெசன்ட்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்றதும் தப்பு தான். இருந்தாலும் அந்த ஃப்யூச்சரையும் வந்து கொஞ்சமாவது நம்ம திங்க் பண்ணி அதற்கான விஷயங்களையும் நாம் மேற்கொள்ளணும். அப்போ தான் நம்மளுடைய லைஃப் வந்து ஃப்யூச்சர் லைஃப் வந்து ஹெல்த்தியாகவும் வெல்த்தியாகவும் இருக்கும்.
ஹெல்த்தி லைஃப்பை லீட் பண்ணுறதுக்காக தான் நம்மளுடைய சேனலை twenty five days challenge, weight loss challenge அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது டே டு டே வந்து டெய்லியுமே வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் நம்மளோட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சேலஞ்ச் பிளேலிஸ்ட்ல வந்து பாருங்க, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அங்கே காத்திருக்கும். எது மிகவும் கொடூரமான சூழலாக இருக்கிறதோ அது எப்போதுமே கொடூரமாகவே இருக்கும் என்று கணிப்பது எளிதுதான். அது நம்பக்கூடியதாகவும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நாம் இயற்கை மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை உணர மறுக்கின்றோம். தவறுகள் இயற்கையாகவே திருத்தப்படுகின்றன. மக்கள் அதற்கேற்ப தங்களை தகவமைத்தும் கொள்கின்றனர். அவர்கள் தேவைக்கு ஏற்ற அளவில் புது புது யுக்திகளை பயன்படுத்த ஆரம்பிக்கின்றனர். அதுதான் பொருளாதார வரலாற்றின் மைய கருத்தாகும். இதை மிகவும் எளிதாக மறந்துவிடும் அவநம்பிக்கையாளர்கள் எதிர்காலத்தை மாற்றங்களை ஒட்டி கணிக்காமல் ஒரு நேர்கோட்டில் கணிக்கின்றனர். ஓகேவா? இப்பதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த எதிர்காலத்தை பற்றி யோசிங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம லைஃப் நமக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ that அதை அதை பேஸ் பண்ணி நாம் நம்மளுடைய லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணணும். இப்போ எடுத்த உடனேயும் இப்போ நமக்கு சப்போஸ் சொல்கிற ஒரு ஹைக் வந்திருக்கு, ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட்டு நம்மளுடைய சேலரியில் இன்க்ரீஸ் ஆகுது, இல்லை நம்ம பிஸ்னஸ்லேயே வந்து ஒரு அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகுது ஆல் ஆஃப் சடன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்தோடனே சரி ஓகே ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வருதுல அப்படின்னு சொல்லி ஜாலியாக அதை செலவு பண்ணாமல் அதை வந்து ஒரு ஃபியூச்சர் அமௌண்ட்டுக்காக நம்ம அதை வந்து சேவிங் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? நம்மளுடைய வருமானம் அதிகரிக்குது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய செலவுகளை நாம் அதிகரிக்கக்கூடாது. நம்மளுடைய செலவுகளை வந்து மேபி குறைக்கலாம், இல்லை அதே லெவல் கூட கொண்டு போகலாம். பட் வருமானம் அதிகரிக்குது அப்படிங்கறக்காக செலவுகளை அதிகரிக்கக்கூடாது. அந்த வருமானத்தை வந்து வேற எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், வேற எதுல சேவ் பண்ணலாம் அப்படின்ற பேசிஸ்ல தான் நம்ம அதை கொண்டு போகணும். ஓகேவா? ஓகே. மூன்றாவதாக, முன்னேற்றம் என்பது நாம் கவனிக்க தவறும் வகையில் மெதுவான கதியில் ஏற்படுகின்றது. ஆனால் பேரிடர்கள் மிகவும் விரைவாக ஏற்படுகின்றன. அதனால் அதை கவனிக்காமல் இருக்கவும் முடிவதில்லை. என்னப்பா நம்ம லைஃப்ல நடக்கிறது அப்படியே சொல்றாங்க இல்லையா? எல்லாருடைய லைஃப்லயும் நான் நான் கூட ரீசன்ட் டேஸ்ல யோசிக்கிறேன், என்னடா நம்ம லைஃப்ல வந்து முன்னேற்றம் அப்படின்றது வந்து நம்ம இருக்கா இல்லையா, நம்ம அப்படியே போயிட்டு இருக்கோம், என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பட் அது நம்மளுக்கு நடந்திருக்கா அப்படின்றத கூட நம்மளால ரியலைஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒரு சம திடீர்னு ஒரு ஆல் ஆஃப் சடன் நம்ம யோசிப்போம், ஓ இது நம்ம லைஃப்ல நடந்திருக்கா அப்படின்னு. Because நம்ம லைஃப்ல டெய்லியுமே வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு அந்த பேரிடர் தான் வந்து பெருசா தெரியும். அந்த வளர்ச்சி ஏற்பட்டுச்சா அப்படின்றத கூட வந்து நம்மளால ரியலைஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஒற்றை இரவில் புதைந்து போன வரலாறுகள் பல உள்ளன. ஆனால் அதிசயங்கள் என்றும் ஒற்றை இரவில் நிகழ்வன அல்ல இல்லையா? ஏன்னா அது வந்து ஹிஸ்டரி, ஒரு பெரிய ரெக்கார்ட். அது வந்து டெய்லி பேசிஸ்ல இருந்து அதுக்கப்புறமா தான் அது நடக்கும். ஸோ அந்த அதிசயங்கள் எல்லாம் ஒற்றை இரவில் நடக்காது அப்படின்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி டிட்ராய்ட் ஃப்ரீ பிரஸ் என்னும் பத்திரிகை மனிதன் ஒரு நாள் பறவையைப் போல பறப்பதற்கான வாய்ப்பு வருவதற்கு சாத்தியமே இல்லை என்று அறிவித்து ஒரு கட்டுரையை வெளியிட்டது. அது அவனுடைய வெகு கால ஆசைதான் இருந்தாலும் அது முடியாத ஒன்றே என்று பிரகடனப்படுத்தியது. ஆனா நம்ம இப்ப பறக்காமையா இருக்கோம்.
எவ்வளோ விஷயங்கள் பறக்கிறோம் இல்லையா ஃப்ளைட்டில். பறப்பதற்கு தேவையான ஒரு கருவியின் சுமை, அதற்கு தேவையான எரிபொருள் சுமை, அதில் பயணம் செய்யும் பயணியின் சுமை, இவற்றை கணக்கிட்டால் குறைந்த அளவு முன்னூறு அல்லது நானூறு பவுண்டுகள் தேவைப்படும். ஆனால் குறைந்த அளவு சுமைக்கும் கூடுதலான அளவில் பறக்க வைத்தல் சாத்தியமில்லை. கண்டிப்பாக அந்த அளவு ஐம்பது பவுண்டுகளை விட அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை. இதற்கும் மேலாக இயற்கையால் ஆகக்கூடியது இல்லை. இது நடந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு உயர்நிலை பள்ளியிலிருந்து விலக்கப்பட்ட ஓர்வில்லே ரைட் அவர்களுடைய தோட்டத்தில் இருந்து ஒரு கொட்டகையில் ஒரு அச்சு எந்திரத்தை உருவாக்கி கொண்டிருந்த அவருடைய அண்ணன் வில்பர்ட்க்கு உதவியாக சேர்ந்தார். அதுவே அவர்கள் இருவரும் இணைந்து கண்டுபிடித்த முதல் கருவி. ஆனால் அதுவே இறுதியானது என்று ஆகவில்லை. இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாளர்களை நீங்கள் நிரலிட ஆரம்பித்தால் முதலாவதாக அமையாவிட்டாலும் முதல் ஐந்துக்குள் கண்டிப்பாக ஒன்றாக வருவது விமானத்தின் கண்டுபிடிப்புதான். விமானம் எல்லாவற்றையும் முற்றிலுமாக மாற்றி காட்டியது. உலகப் போர்களை உருவாக்கியது. உலகப் போர்களை முடிவுக்கும் கொண்டு வந்தது. அது உலகத்தை ஒன்றிணைத்தது. உலக நகரங்கள், கிராமங்கள், பெருங்கடல்கள், நாடுகள் ஆகியவற்றுக்கு இடையேயான தூரங்களையும் வித்தியாசங்களையும் களைந்தது. ஆனால் உலகின் முதல் விமானத்தை கண்டுபிடிக்க வில்பர்ட் சகோதரர்களும் இருந்த பெருத்த விளைவு ஒரு வித்தியாசமான திருப்பத்தை கொண்டதாகவே அமைந்திருந்தது. அவர்கள் விமானத்தை கண்டுபிடித்து ஓட்டிய பின்னர் அதை யாருமே கண்டு கொண்டதாக தெரியவில்லை. யாருக்குமே அது குறித்து கவலையும் இருந்ததாக தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் லீவிஸ் ஆலன் என்பவர் எழுதிய அமெரிக்க வரலாற்றை பற்றிய நூலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ரைட் சகோதரர்கள் என்ன செய்ய துணிகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளவே பொதுமக்களுக்கு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. மனிதன் பறக்கவே இயலாது என்ற கோட்பாட்டில் மக்கள் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். ஓயிஹோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் இவ்விரு சகோதரர்களும் பறந்து காட்டியதை நேரடியாக பார்த்தவர்கள் கூட அது ஏதோ தந்திரத்தால் செய்யப்பட்டது என்று முடிவு செய்துவிட்டனர். அதன் முக்கியத்துவத்தை உணராமல் இன்றைய காலத்தில் நாம் அறியும் டெலிபதி போன்று ஒரு மாயைதான் அந்த சாகசம் என்று நம்பினர். இச்சகோதரர்களின் முதல் ஓட்டத்துக்கு பிறகு ஏறக்குறைய நாலு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் செய்தித்தாள் நிருபர்கள் அவர்கள் செய்யும் பணி குறித்து பார்த்து வர அனுப்பப்பட்ட போதுதான் அது ஒரு வாராக வெளிவந்தது. இந்த நிருபர்கள் அளித்த செய்திக்கு தகுந்த மரியாதை கொடுத்து செய்தித்தாள் ஆசிரியர்கள் அதை தங்கள் இதழ்களில் பதிப்பிட்ட பின்னர்தான் மனிதனின் பறக்கும் ஆசை நிறைவேறிவிட்டது என்பதை உலகம் உணர்ந்து கொண்டது. விமானத்தால் வசீகரிக்கப்பட்டாலும் மேலும் பல ஆண்டுகளுக்கு விமானம் குறித்து மக்கள் குறைவாகவே மதிப்பிட்டனர். முதலில் அது ஒரு போர்க்கள ஆயுதமாகவே பார்க்கப்பட்டது. பின்னர் பெருத்த பணக்காரர்களின் பொம்மையாக பார்க்கப்பட்டது. அதற்கு பின்னரே மெதுவாக அது பொதுமக்களின் சேவைக்காக பயன்படுத்த ஆரம்பித்தது. ரைட் சகோதரர்களின் குறிப்புகளிலிருந்து ஒரு விஷயம் தெரிய வருகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தாமஸ் செல்ஃப்ரிட்ஜ் என்னும் பெயர் கொண்ட சேனை தளபதி அவர்களுடைய விமானத்தை கண்ணியோட்டம் ஓட்டி பார்த்தபோது விபத்தில் உயிரிழந்தார். வளர்ச்சி என்பது கூட்டுத்தொகையால் வரப்பெறுவது. அது எப்போதுமே காலம் எடுத்துக்கொள்ளும். அழிவு என்பது சில ஒற்றை கண தோல்விகளால் ஏற்படுவது. அத்தகைய தோல்விகள் சில வினாடிகளில் ஏற்படுவது. அதன் மூலம் நம்பிக்கையை இழப்பதும் அந்த கணத்திலேயே ஏற்படும். நம்மளுடைய லைஃப்ல நிறைய இடத்துல இப்படி தானே ஹோப் இல்லாமையே போகுது அப்படின்றது இந்த மாதிரியான ஒரு சில தருணங்கள் தானே இல்லையா? நம்ம என்னதான் முயற்சி பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். பட் அதையும் மீறி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில தருணங்களில் நடக்கும்போது நம்மளால் அதை வந்து டாலரேட்டே பண்ணிக்க முடியாது. என்னடா லைஃப் அப்படின்னு சொல்லி அந்த முழு நம்பிக்கையும் நம்ம எவ்வளோ பெரிய மோட்டிவேட்டோட எவ்வளோ பெரிய துணிச்சலோட ஒரு உத்வேகத்தோட ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அதன் பிறகு அந்த விஷயங்கள் நடக்கும்போது நம்ம துவண்டு போகிறோம் இல்லையா? ஒரு அவநம்பிக்கையை மையமாக கொண்டு நாம் எளிதாக ஒரு கதையை கட்டிவிட முடியும். ஏனென்றால் அத்தகைய கதைகளின் கூறுகள் புதியனவாகவும் இப்போதுதான் நிகழ்ந்தவை போல இருப்பதாலும் தான். நம்பிக்கை குறித்த கோட்பாடுகளை வரையறுக்க நீண்ட வரலாறும் வளர்ச்சிகளும் தேவைப்படுகின்றன. அதை மக்கள் மறந்துவிட்டு துண்டு செய்திகளில் தொலைந்து போகின்றன. மருத்துவத்தின் வளர்ச்சியை பாருங்கள். சென்ற வருட தரவுகளை மட்டுமே வைத்துக்கொண்டு அது குறித்து ஒரு முடிவுக்கு வந்துவிட இயலாது. வெறும் பத்து ஆண்டுகளின் வளர்ச்சியை வைத்துக்கொண்டு அதை கணிப்பது தவறு. ஆனால் சென்ற ஐம்பது ஆண்டுகளின் தரவுகளை வைத்துக்கொண்டு நோக்கும்போது அசாதாரணமான நிகழ்வுகளை நீங்கள் பார்க்க நேரலாம். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் இருந்த இதய நோயால் ஏற்பட்ட இறப்புகளை நோக்கினால் இன்றைய நிலையில் அந்த நிலையிலிருந்து எழுபது சதவிகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. இது தேசிய உடல் ஆரோக்கிய கழகம் வெளியிட்ட தகவல். எழுபது சதவிகித குறைப்பு என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய அரை மில்லியன் அமெரிக்க உயிர்களை காப்பாற்றுவதாகும். கத்ரீனா சுழற்காற்று வாரத்துக்கு ஐந்து முறை ஒவ்வொரு வாரமும் நடப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது அப்படிப்பட்ட தாக்கத்தை மக்களின் மனங்களில் ஏற்படுத்தும். கண்டிப்பாக அது கடந்த ஐம்பது ஆண்டுகளில் காப்பாற்றப்படும் இதய நோயாளிகளின் ஆண்டு எண்ணிக்கையை விட குறைவாகவே இருக்கும். இதே முறைதான் வணிகத்திலும் நிகழ்கிறது. ஒரு உற்பத்தி பொருளையோ அல்லது நிறுவனத்தை குறைத்தோ அது இவ்வகையில் முக்கியமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள பல வருடங்கள் ஆகின்றன. ஆனால் அத்தகைய நிறுவனங்களின் வீழ்ச்சிகள் ஒற்றை இரவில் நடந்து முடிகின்றது. பங்கு சந்தைகளில் ஓர் ஆறு மாதங்களில் ஏற்படும் அறுபது சதவீத வீழ்ச்சி பெருத்த அளவில் உரைகளையும் ஆய்வுகளையும் மேற்கொள்ள வைக்கிறது. ஆனால் ஓர் ஆறு ஆண்டுகளில் ஏற்பட்ட நூத்தி நாற்பது சதவிகித வளர்ச்சி முற்றிலுமாக கவனிக்கப்படாமலேயே போய்விடுகிறது. நம்முடைய பணியில் நல்ல பெயரை பெற பல ஆண்டுகள் ஆனாலும் நம்முடைய வீழ்ச்சி ஒற்றை மின் மடலால் கூட சாத்தியமாகிறது. அவநம்பிக்கையின் குறுகிய கால தாக்குதல் மறையாது நிலவுகிறது. ஆனால் நம்பிக்கையின் அதீத எழு சக்தி அறியப்படாமலேயே அழிந்து போகின்றது. சென்ற அத்தியாயத்தில் நான் குறிப்பிட்ட ஒரு கருத்தை இது வலியுறுத்துகிறது. முதலீட்டின் போது நீங்கள் வெற்றிக்கான விலையை கணித்தல் அவசியம். வெற்றிக்கு பின்னால் இருக்கும் நிலையற்ற தன்மை, இழப்பு ஆகியவற்றை உணர்ந்து அந்த விலையை நாம் கொடுக்கத்தான் வேண்டும்.
ஆல்ரெடி லாஸ்ட் பார்ட்ல நம்ம பார்த்தோம், வெற்றிக்குன்னு ஒரு விலை இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டைட்டிலே அப்படிதான், எல்லாவற்றிற்கும் ஒரு விலை உண்டு அப்படின்னு. ஸோ அதையும் பாருங்க, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே பாருங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I hope நீங்கள் வந்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க, மோட்டிவேட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து சேனலில் வந்து வீடியோஸ் பார்க்குறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன ரீசன் அப்படின்றது எனக்கும் தெரியலை. லைக் பண்ணுறது அதுவும் பண்ணுறது இல்லை, கமெண்ட் பண்ணுறது நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து கண்டினியூவாக பண்ணுறீங்க பார்க்குற வீடியோஸ் எல்லாத்துக்கும். மற்ற பேரெல்லாம் வந்து அவ்வளோவா கமெண்ட் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல. ஸோ ப்ளீஸ் தயவுசெய்து லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நான் போடணும் அப்படின்னா அது வந்து எனக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும், என்னுடைய ஒரு உத்வேகத்துக்கும் உந்துகோலாக அது இருக்கும். I hope புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக பார்க்கலாமா? இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு the New York Times Stephen ஹாக்கின்ஸை நேர்காணல் கண்டது. அறிவியல் அறிஞரான ஹாக்கின்ஸ் தடுப்பு முறை இல்லாத நோயான ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால் தாக்கப்பட்டு தன்னுடைய இருபத்தி ஒரு வயதிலிருந்தே பேச்சு சக்தியை இழந்தவர். அவரை பத்தி தெரியல, ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் எவ்வளோ பெரிய ஒரு, அவரை நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்கும். எப்பட்றா ஒரு மனுஷனால இவ்வளோலாம் பண்ண முடிஞ்சுச்சு, நம்ம கை கால் சரியா இருந்து, கண்ணு சரியா இருந்து, வாய் பேச முடிஞ்சு, எல்லாமே சரியா இருந்தும் நாம இப்படி இருக்கோம் அப்படின்ற அந்த தாட் வந்து அவரை நினைக்கும் போது புல்லரிக்கும். அவர் சாதாரண மக்களுக்கு தன் புத்தகத்தை விற்பதில் எப்படியான மகிழ்ச்சியை அடைகிறார் என்று கேட்கப்பட்ட போது தன்னுடைய கணிப்பொறியின் மூலம் தன் விடையை அளிக்கின்றார். இப்போது போல் எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தீர்களா? என்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் எதிர்பார்ப்புகள் தரைமட்டமாயின. அதன் பிறகு நான் பெறும் அனைத்தும் எனக்கு கிடைக்கும் பரிசுகளே. பெரிதாக ஒன்றை எதிர்பார்ப்பது என்பது முக்கியமானது. அவநம்பிக்கை எதிர்பார்ப்புகளை குறைத்து நீங்கள் சிறந்தவை என்று எண்ணுபவைக்கும் சாத்தியப்படும் விளைவுகளுக்கும் இடையேயான அந்த தூரத்தை குறுக்கிவிடுகிறது. அதனால்தான் ஒருவேளை அது அத்தனை கவர்ச்சியாக தெரியலாம். எதிர்பார்க்கும் ஒன்றை மோசமானதாக எதிர்பார்க்கும் நிலை அவை உண்மையில் அப்படி அமையவில்லை எனும்போது நம்மை மகிழ்விக்கும் நிலையை பெறுகிறது. முரணாக இது நம்பிக்கையை குறித்த ஒன்றாக அமைகிறது. இப்போது நாம் கதைகளின் ஒரு கதையை பார்ப்போம். அது என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் நீங்கள் நம்பும் போது அப்படின்னு சொல்லி நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். ஆஹ் இன்னும் வந்து ஒரு மூணு பாகம் தான் இருக்கு. ஓகேவா? இந்த பணம் சார் உளவியல் புத்தகம் முடிவதற்கு ஆஹ் நம்ம ஆல்ரெடி வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் முடிச்சிட்டோம். சிந்தித்து பாரு செல்வந்தனாகல எல்லாமே முடிச்சாச்சு. பட் நான் அந்த ஆறாம் அறிவு அப்படின்ற அந்த ஒரு பார்ட் மட்டும் வச்சிருக்கேன். அது என்ன அப்லோட் பண்ணலாமா இல்லையா அப்படின்னு என்னுடைய மைண்டில் நிறைய டெசிஷன் ஓடுது. ஸோ அதுக்காக வச்சிருக்கேன். அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா? Because அப்போ தான் வந்து புக் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இப்போ இந்த பணம் சார் உளவியலும் முடிச்சது பிறகு நெக்ஸ்ட் என்ன புத்தகம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்றத வந்து கேட்டிருந்தேன். ஸோ தயவுசெய்து ரிப்ளை பண்ணுங்கள். ரசவாதி வேணுமா, இல்லை வந்து இக்கிகாய், த ஜாப்பனீஸ் புக் இல்லையா? ஸோ அது ரொம்ப ஃபேமஸான புத்தகம். பர்பஸ் ஆஃப் லைஃப், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, என்ன லட்சியம், நம்ம எந்த மாதிரி வாழணும் அப்படின்றது விஷயங்கள் எல்லாம் அந்த புத்தகங்கள்ல இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த புத்தகம் வேணும் அடுத்தது அப்படின்றத வந்து நான் ஒரு ஓட்டிங் போல் மாதிரி போடுறேன். நான் எப்பவுமே அப்படி தான் அடுத்தடுத்த புத்தகம் போடுறோம் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் அந்த மாதிரி போடுறேன். உங்களுக்கு எந்த புத்தகம் வேணும் அப்படின்றத ப்ளீஸ் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இன்னைக்கு நாம் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு எந்த விதமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் ப்ளீஸ் தயவுசெய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன லைக்ஸ், அப்புறம் கமெண்ட்ஸ், அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப், இதெல்லாம் தான் எனக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். I hope புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.